32 வருஷம். 38 வருஷம். அப்ப பரவாயில்ல. 38 வருஷத்துல 27 புத்தகங்களை வெளியிட்டிருக்காங்க. அதுலயே ஒரு பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும். அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்காக நான் இங்க வந்திருக்கேன். நிறைய கவிஞர்கள் தமிழகம் எங்கும் இருந்து வந்திருக்கீங்க கவிதை பாடவும். உங்கள்
நூலை எழுதி வெளியிடுவதற்கு காத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வு ஒரு பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஐயா ஜெகத்ரட்சன் அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை
நான் போய் பார்க்கும்போது, முதல் தடவை பார்க்கும்போதே எனக்கு ஒரு ஆசீர்வாதம், தலையில் வந்து சிலுவை போட்டு ஆசீர்வாதம் பண்ணி, நல்லா இருக்குமோ, ஆனால் கண்டிப்பாக வாரேம்மா, ஆஃபீஸில் வந்து என்னை பாருங்கள், எனக்கு நினைவுபடுத்துங்க அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே முதல் ஆள் 10 மணி.
தமிழுக்கு உருவம் தா இந்த முகநூல் குழுமத்தினுடைய பெண்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். தமிழரசி அக்கா வந்து கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு, அதாவது அரசாங்க துறையில இருந்து பெண்கள் எழுதுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா வீட்டு பணி, அரசு பணி, அதுக்கப்புறம் எழுத்து பணி அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். அந்த பணியை முதலாக செய்து அரசு அதிகாரியாக எத்தனை வருஷம் இருந்தாங்கன்னு தெரியாது, ஆனா 27 புத்தகங்களை வெளியிட்டிருக்காங்க.
32 வருஷம்.
38 வருஷம். அப்ப பரவாயில்ல. 38 வருஷத்துல 27 புத்தகங்களை வெளியிட்டிருக்காங்க. அதுலயே ஒரு பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும். அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்காக நான் இங்க வந்திருக்கேன். நிறைய கவிஞர்கள் தமிழகம் எங்கும் இருந்து வந்திருக்கீங்க கவிதை பாடவும் உங்களுடைய நூல்களை குறித்து, உங்க முகநூல்களை குறித்து பேசுவதற்காக. இந்த இடத்துக்கு என்னையும் அழைச்ச நம்ம அசோகன் சாருக்கும் அரசி மேடத்துக்கும் ரொம்ப நன்றி. ஐயா உங்களுக்கும் ரொம்ப நன்றி சந்திச்சதுல.
நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரி போற்றுதலுக்குரிய பெண்மணி திருமதி ஜெயராணி அவர்களே. ஜெயராணி அவர்களை சொல்ல வேண்டுமென்றால் அவர் மருத்துவத்துறையிலே பணியாற்றி மருத்துவத்துறையிலிருந்து ஓய்வு பெற்று முகநூல் மூலம் இப்படி ஒரு எழுத்தாளர்களை தேர்வு செய்து 4 ஆண்டுகள் நிறைவு செய்து 5ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு ஐயா விஜிபி பன்னீர்தாஸ் குழுமத்தை சேர்ந்தவரை அழைத்து இப்படி ஒரு நிகழ்வை இந்த மண்டபத்தில் ஒரு பொருத்தமான இடத்தை தேர்வு செய்து நூலை வெளியிடுகின்ற 27 நூட்கள் வெளியிடுகின்ற ஒரு மகத்தான நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே சீரான முறையிலே நடத்தி கொண்டிருக்கும் ஜெயராணி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த நிகழ்வு குறைந்தபட்சம் ஒரு 7-8 மாத காலமாக அந்த அம்மையார் போராடி ஒரு பிரசவ வலி போல் ஏற்பட்டு இன்றைக்கு ஒரு குழந்தை பிறந்த தினமாக பேர் வைக்கின்ற ஒரு காலகட்டத்தை எட்டியிருக்கின்ற இந்த தருணத்தில் எங்களை எல்லாம் அழைத்து நூல் வெளியீட்டாளர் கலந்து நூல்களை வெளியிட என்று அழைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அவர்கள் நூலை வெளியிட்டு செய்தியாளர்களை சந்தித்து தான் இந்த நிகழ்ச்சிக்கு சால சிறந்ததாகவும் பொருத்தமானதாகவும் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். காரணம் என்னவென்றால், தமிழை உலகெங்கும் பரப்பி வரும் விஜிபி பன்னீர்தாஸ் குழுமம் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டதில், அதுவும் முதலாளாக கலந்து கொண்டு நூலை வெளியிட்டு இந்த மண்டபத்தில் அமர்ந்து அழகு பார்க்கும் ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பெண்மணிகளுக்கும் சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் நூலை எழுதி வெளியிடுவதற்கு காத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வு ஒரு பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஐயா ஜெகத்ரட்சன் அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தர வருவதால் செய்தியாளர்கள் மற்ற இடத்துக்கு செல்ல வேண்டிய காரணத்தால் செய்தியாளர்கள் சந்திப்பை சந்திக்கின்ற ஒரு காலகட்டத்தை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த நிகழ்வு சிறப்பானதாகவும் சீரானதாகவும் நல்ல முறையிலே இந்த நிகழ்ச்சி நிறைவு பெற்று அனைவரும் இன்முகத்தோடும் பன்முகத்தோடும் பணிவோடும் கனிவோடும் வருகின்ற கவிஞர்கள் எல்லாம் வரவேற்று நூல் வெளியீட்டை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்படும் என்பதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் அழைத்து சிறப்பித்து நூல் வெளியிடுமாறு அழைப்பித்த ஜெயராணி அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாடு கலைஞர் கட்டிட கட்டுமான முறை மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கும் ஐயா அவர்களும் ஐயா கருணாகரன் அவர்களுக்கும் மிகுந்த நம் குழுவின் சார்பில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எந்த உதவி என்ன வேண்டும் என்றும் போய் கேட்டாலும் எனக்கு முதல் ஆளாக நின்று என் வழிகாட்டுதலும் எனக்கு வழி அமைப்பும் சொல்லிக் கொடுத்து என்னை உருவாக்கி கொடுத்தவர்கள் கருணாகரன் ஐயாவுக்கு முதல் வணக்கம். சந்தோஷ் ஐயாவை நான் போய் பார்க்கும்போது முதல் தடவை பார்க்கும்போதே எனக்கு ஒரு ஆசீர்வாதம், தலையில் வந்து சிலுவை போட்டு ஆசீர்வாதம் பண்ணி நல்லா இருக்குமோ, ஆனால் கண்டிப்பாக வாரேம்மா, ஆஃபீஸில் வந்து என்னை பாருங்கள், எனக்கு நினைவுபடுத்துங்க அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே முதல் ஆள் 10 மணினா 10 மணிக்கு வந்து இங்கே நான் கீழே வந்துட்டேன், என்னை வரவேற்க வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை அழைத்து இங்கே வந்து உட்காந்து இவ்வளோ சொற்பொழியாற்றி இவ்வளவு இதுலேயும் உட்காந்து இவ்வளோ நேரம் இருந்து நம்மோடு இருந்து பயணித்தவருக்கு எங்கள் குழுவின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.